الله أكبر الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் பல பலவிதமான சட்டங்கள், விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு கடவுள் கொள்கையெல்லாம் இருக்கின்றது. இது மனிதர்களால் எழுதப்பட்டு பகுத்தறிவுக்கு எதிராக மனிதன் பின்பற்ற முடியாத அளவுக்கெல்லாம் இந்த கொள்கைகள் இருக்கின்றது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் ஈடு இணை இல்லா இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம். நேரடி சட்ட திட்டங்கள், அறிவுபூர்வமான கேள்வி பதில்களோடு இந்த இஸ்லாமிய சட்டம் அமையப்பட்டுள்ளது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் திருமறை குரானில் சொல்லும்போது இன்னல்லதீல இது அல்லாஹ இஸ்லாம், இந்த இறைவனால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கம் இஸ்லாம், அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் என்று திருமறை குரான் சொல்லுகிறது. அப்ப இந்த திருமறை குரான் சொல்லக்கூடிய இந்த வசனம், முஸ்லிம்கள் என்று பேர் வைக்கக்கூடிய இறைவன் எப்படி இந்த மார்க்கத்துக்கு இஸ்லாம் என்று பேர் வைத்தானோ அதே போல இதை பின்பற்றி வாழக்கூடிய மக்களை முஸ்லீம் என்று இறைவனே பேர் வைக்கின்றான். இப்ப இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறை தூதராக வழியிலே வந்ததுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் நாம் இப்போது அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி வாழுகின்றோமா என்று கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்குதே எல்லா குழந்தைகளுமே இயற்கை மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் பிறக்கிறது. இந்த உலகத்துல எந்த நாட்டுல குழந்தை பிறந்தாலும் இயற்கை மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் குழந்தை பிறக்கிறது. அவருடைய பெற்றோர்கள் அவர்களை சிலுவை வணங்கியாகவும் கல்லு வணங்கியாகவும் கடவுள் பல கடவுள் வணங்கியாகவும் கபரு வணங்கியாகவும் ஆக்கி விடுறாங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே இயற்கை மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் பிறக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
இந்த உலகத்துல ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம சமுதாயத்துல இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, பெரும்பான்மை ஊர்களில் இதெல்லாம் மாறிடுச்சு. ஆனாலும் சில ஊர்களில் நடக்கத்தான் செய்யுது. என்ன செய்யறாங்க? குழந்தை பிறந்த உடனே எங்கேயாவது ஒரு மார்க்க அறிஞரை பிடிச்சி கொண்டு வந்து அவரை வந்து பாங்கு சொல்ல வைக்கிறாங்க. இந்த பாங்கு எதற்கு சொல்லப்படுது? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாங்கை எதுக்கு பயன்படுத்தினாங்க? அதான் தொழுகைக்காக பயன்படுத்தினாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு பெரியவன், அல்லாஹு பெரியவன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக வந்திருக்கிறாங்க. ஹய்யல் அல் சலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யல் அல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள். இந்த பாங்கு மக்களை தொழுகை அழைப்பதற்காக, பள்ளிவாசலுக்கு விரைந்து வாருங்கள் என்று தொழுகைக்காக அழைக்கப்படுகிறது. இந்த குழந்தை பிறக்கிறதுக்கும் இந்த பாங்கு சொல்றதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு பார்த்தோம்னா ஒரு சம்பந்தமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வாழ்ந்த காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல குழந்தைகள் இருந்துச்சு. அந்த குழந்தைகள் பிறக்கும் போது இதை சொன்னார்கள் என்றால் சொல்லல. இந்த சகாபாக்களை அனுப்பி அந்த வீட்டுல போய் பாங்கு சொல்லிட்டு வா, இங்க போய் பாங்கு சொல்லிட்டு வா அனுப்பானா அதுவும் இல்லை. ஆக இப்படி சம்பவங்கள் எல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் இருக்கிறது. இறைவன் சொல்லக்கூடிய செய்தி, முஸ்லீம் என்று பெயர் வைத்த நாம் முஸ்லீமாக வாழ வேண்டும். முஸ்லீம் எப்படி வாழ்றது? குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். ஆக சகோதர சகோதரிகளே, இந்த சம்பவங்களை எல்லாம் நாம் செவிதாய்த்து கேட்டு அதை பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.